இன்றைக்கு எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும், நீர் தான் எனக்கு எல்லாமே, உண்மை இல்லாமல் எனக்கு வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. சில சமயத்துல நமக்குள்ள யோசனை வரும். நம்ம எப்படி இருப்போம்னா, இவங்களை சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் என்ன பார்க்குறாரு? நம்மளுடைய இருதயம் அவரே பற்றி இருக்கிறதா, அவரே சார்ந்திருக்கிறதா, அவர் மேல் நோக்கமாயிருக்கிறோமா அவர் பார்க்கிறார். இந்த இடத்துல தாவீது ராஜா சொல்றார், In you, in you Lord, I put my trust. அவர் நம்ம ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன், எல்லா படைகளும் உண்டு அவருக்கு. ஆனா அந்த படைகளை பார்க்கல அவர். அவர் பார்த்ததெல்லாம் தேவனாகிய கர்த்தரை மட்டுமே. இன்றைக்கு நாம் அவ்விதமாக இருக்கிறோமா? நம்மளுடைய வாழ்க்கை அவரோடு சார்ந்திருக்கிறதா? இல்லை நம்ம சுய பலத்தினால் இருக்கிறோமா? அப்படி சுய பலத்துக்குள்ள நம்ம போனோம்னா தேவ ஜனமே, அது வந்து நிற்காது. நமக்கு இன்னைக்கு நம்ம சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி காண்பிக்குமே தவிர சக்சீட் ஆக முடியாது. நமக்கு தோல்விகள் ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வந்து நம்மளுடைய ஸ்பிரிட் அப்படியே கிரம்பிள் ஆகும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க வேணும். அடுத்தது, as for godly who are in the land, you are the excellent, the noble. அந்த ம தமிழில் வாசிங்க இந்த தம் இந்த மூன்றாவது வசனத்தை. மூன்றாவது வசனம்.
பூமியிலுள்ள பரிசுத்தவான்களும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாய் இருக்கிறது என்று சொன்னாய்.
அதாவது இவருக்கு மட்டும் இல்லை அந்த சார்ந்திருக்கிற காரியம். இந்த பூமியில உம்மை தேடி உம்மை நம்பி உம்மை அண்டி இருக்கிற எல்லா மகாத்மான்களுக்கும் இது தேவை ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு தேவை ஆண்டவரே. அதாவது கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும், கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும், கர்த்தருடைய வழியில காணப்படணுன்ற ஒரு எண்ணம் மாதிரி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அநேக பாடுகள், அநேக உபத்திரவங்கள். அதுதான் தாவீது ராஜா இங்க சொல்றார், ஆண்டவரே அவங்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க, உமது பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா மகான்கள் உம்மை தேடுகிறார்களே, அவர்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க.
நான்காவது வசனம் வாசிக்கலாம்.
அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனை பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன்.
எதுக்காக தாவீது ராஜா இந்த வசனத்தை இங்க சொல்ல சொல்லுகிறார்? இவர் கேட்கறது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது எப்படி கேட்கிறாரு? அவரு அவருடைய ப்ரொடெக்ஷன், அவருடைய ட்ரஸ்ட், அவருடைய லீனிங் எல்லாமே கர்த்தர் மேல் இருக்கும்போது எதற்காக இந்த வார்த்தை இங்க வருது? நம்ம எடுத்து வாசிக்கலாம். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
நான் உங்களுக்கு சொன்னவைகள் யாவற்றிலும் சாவதானமாயிருங்கள். அந்நிய தேவர்களின் பேரை சொல்ல வேண்டாம். அது உன் வாயிலிருந்து பிறக்க கேட்கப்படவும் வேண்டாம்.
See, God is very jealous. கர்த்தர் நம்ம மேல ரொம்ப பொசசிவாக இருக்கிறார். அந்த பொசசிவான தேவன் என்ன சொல்றாரு? அதுங்களுடைய பேர் கூட வாயில வரவானாமே, அது அது அதோடைய காரியங்கள் நம்மளை எந்த விதத்திலையும் நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாதபடிக்கு இருக்கிறதுக்கு அவர் என்ன செக்மேட் மாதிரி வைக்கிறார் தேவன்னா, அவர்களுடைய வார்த்தைகள் கூட வேண்டாம் உனக்கு, நாமங்கள் கூட சொல்லாத. எத்தனை எத்தனை அன்புள்ள தேவன் பார்த்தீங்களா? நமக்கு தேவன் சொல்லி கொடுக்கிறார். ஏனென்றால் அதை வணங்கி அதை ஆராதித்திருக்கிறவங்களுக்கு வேதனைகள் பெருகும். அந்த பெருகிற காரியம் ஏமா உனக்கும் ஐயா உனக்கும் வரணும். இன்னைக்கு சிலருடைய பேர்கள் வந்து அதுங்களுடைய பேரை வச்சிருப்பாங்க. நான் யோசிப்பேன், ஆண்டவரே இவங்க பேர் இப்படி கொடுத்துருக்காங்க, நான் எப்படிப்பா சொல்லாமல் கூப்பிடாம இருக்கிறேன்? அதில் ஏதாவது ஒன்று கோத்துக்குவேன் வார்த்தைகளை. அதோட கனெக்டடாக வார்த்தை இருக்கும்போது அந்த வார்த்தை வராது. ஸோ என் நாவினால் அதோடைய நாமத்தை சொல்லாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ள கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த நாமங்களை உன் நாவினால் அறிக்கை பண்ணாதுன்னு சொல்லிட்டார். அப்படி சொல்லி அந்த வார்த்தை தெரிஞ்ச பிறகு நான் மறுபடியும் செஞ்சாக்கா கர்த்தரை நான் துக்கப்படுத்துகிற மாதிரி ஆகும், அவர் கீழ்ப்படியலைன்றது அர்த்தமாகும். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிட்டேனாக்கா அதோட சேர்த்து வேற ஏதாவது ஒரு பேர் கனெக்ட் பண்ணி விட்டுருது. ஸோ அந்த நாமம் வராதபடிக்கு கர்த்தர் என்னை காத்தார். இந்த ஞானத்தை கொடுத்தார் எனக்கு தேவன். இது வரைக்கும் எனக்கு தெரியல, ஏனோ தானோ அப்படியே பேசிடுவேன். ஆனால் இந்த வசனத்தை படிக்கும்போது தான் எனக்கு உணர்த்துப்பட்டேன், ஐயோ அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். அப்போதான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அந்நிய தேவர்களுடைய நாமத்தை உன் வாயினால் அறிக்கை பண்ணாத. இந்த நாவு, இந்த வாய் தேவனை உயர்த்துகிற நாமமா இருக்கணும், வாயாக இருக்கணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற காரியமா இருக்கணும். அப்போ கர்த்தர் பார்ப்பார், என் பிள்ளை என் வார்த்தையை கீழ்ப்படியுதுப்பா, என் பிள்ளை நான் சொன்னதை அப்படியே கீழ்ப்படியுதுன்னு கர்த்தர் சந்தோஷப்படுவார் நம்மை குறித்து. தேவ ஜனமே, நம்ம அனுதினமும் ஏதாவது ஒன்று தேவனுக்கு பிரியமான காரியத்தை நம்ம செய்கிறதும் அதிலேயே நம்ம போகும்போது கர்த்தர் பார்ப்பார், என் பிள்ளை என்னதான் பார்க்குது, எனக்காக தான் நிற்கிது, என்னை பிரியப்படுத்தணும்னு பார்க்குது. ஸோ கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பார். எத்தனை பெரிய பாக்கியம் இல்லை? ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்குற லெசன்ஸ், அவர் கிருபை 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 கிருபை, அந்த கிருபைக்குள்ள காணப்படும். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர்.
அதாவது அவர்தான் அந்த முழு மனதோடு நம்ம சொல்லும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம், நமக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் கர்த்தர் கொடுக்கிறது. அப்பா நீங்க தான் ஏசப்பா எனக்கு எல்லாமே, உம்மை தவிர இந்த பூமியில எனக்கு எதுவுமே வேண்டாம். அந்த சார்ந்து அவரை பற்றி கொண்டு அவருக்கு பிரியமா நடக்கும்போது நினச்சி பார்க்கணும். அப்படியே உடனே நம்மளுடைய இமேஜினேஷன் எப்படி வரணும்னா, நம்ம பிள்ளை வந்து நம்ம மம்மி நீங்கள் தான், டேடி நீங்கள் தான் சொல்லும்போது நம்ம தள்ளி விடுவோமா? நிச்சயமாக கிடையாது. நம்ம அரவணைப்போம், இன்னும் அன்பு செலுத்துவோம். இதே மாதிரி தான் கர்த்தரையே நம்ம ஆண்டவரே நீங்கள் மாத்திரம்தான் சொல்லி அவரை சார்ந்திருக்கும் போது அவர் ஒருபோது நம்மை தள்ளவே மாட்டார், நம்மளை கைவிடவே மாட்டார். அந்த விசுவாசத்துக்குள்ள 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 நம்ம பலப்பட்டு பலப்பட்டு நிற்கும் போது கர்த்தர் நம்மை அபரிதமாக ஆசீர்வதிப்பார். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
இது என்ன, இது என்னன்றது யோசிக்கலாம். நேர்த்தியான வழியில நம்மை நடத்துவார். இன்னைக்கு பாருங்க, நம்ம எடுக்கிற பிரயாசையில நிறைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் உண்டு. அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் கோல்டு கால்ஸ் அடிப்பாங்க. அந்த கோல்டு கால்ஸில் கிளிக் ஆச்சுன்னா ஃபைன், அப்படி இல்லைன்னா அன்னைக்கு ஹோல் டே உடைய டாஸ்க் will be வெயினாக இருக்கும். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ என்ன சார்ந்திருக்கிறபடினா நான் உன்னை நேர்த்தியான வழியில நான் நடத்துறேன், உனக்கு சிறப்பான வழியை காண்பிக்கிறேன், செழிப்பான ஆசீர்வாதத்தை தருகிறேன், ஆனா நீ என்ன சார்ந்திரு.
I think எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஒரு ஒர்க் அசைன்மெண்ட் எடுத்துட்டு அதை அக்காம்ப்ளிஷ் பண்ணலன்னு வைங்களேன், it will be totally waste. The management கண்டிப்பாக கேட்பாங்க, so you are not productive எனஃப்ன்றுவாங்க. அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தர் என்ன சொல்கிறார், உனக்கு என்ன வேணும் அது நான் உனக்கு சொல்லித்தரேன் வா, அந்த நேர்த்தியான வழியில நான் உன்னை நடத்துகிறேன், சிறப்பான பங்கு. ஸோ உன்னுடைய ரிவார்டு கண்டிப்பாக உனக்கு உண்டு. நீ வீணா வேஸ்டா கிடையாது, உனக்கு நிச்சயமாகவே உனக்கு ஆசீர்வாதம் உண்டு. அடுத்தது
எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். இராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும்.
பாருங்க, as I said, நம்மளை நேர்த்தியான வழியில நடத்தி கொண்டு போறாரு இல்லையா தேவன், அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். நீ இதை செய்ய, இதை செய்யாத, இதுதான் உன்னுடைய வழி, உனக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற காரியங்கள் இதுதான், இந்த வழியில நீ போகும்போது உனக்கு நன்மையான காரியங்களை உன்னை பின்தொடரும் சொல்லி கர்த்தர் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க, நல்ல நல்ல ரீகால் பண்ணுங்க. ஆபிரகாமை கூப்பிடுறார், உன் இனத்தார, உன் ஜனத்தார, உன் தகப்பன் வீட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வா, நான் உன்னை பெரிய ஜாதியா மாத்துறேன். அந்த கால் அப்படியே கீழ்ப்படிந்தார். அந்த கீழ்ப்படிந்தது நிமித்தம் நடந்தது, கர்த்தர் அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வச்சார். இன்றைக்கும் மை ஃப்ரெண்டுன்னு சொல்ற அளவுக்கு அந்த இன்டிமெசியில காணப்படுகிறார். இன்னைக்கு நம்மை குறித்து தேவன் சொல்வார், சொல்வாரா?